மாதிரிதான் அளவு பேசுவான அப்படிங்கிற காரணத்தினால தாங்க சொன்னதுக்கு சொன்னது கரெக்டா நடக்க முடிஞ்சு. அப்ப அந்த மாதிரியான ஒரு அம்சத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிறோன்னு வளர்த்து கொள்ளணும். வெட்கங்கிறது வரவேற்கத்தக்க பாராட்டத்தக்க ஒன்று. எல்லா காரியங்கள்லையும் வெட்கத்தை நம்ம கடைபிடிக்கணும். அதே நேரத்துல இந்த வெட்கங்கிறது வந்து எல்லாத்திலையும் சொன்ன உடனே எந்த ஒரு காரியத்துக்கு விதிவிலக்கு இருக்குது. எல்லாத்திலையும் வெட்கப்படணும் என்று சொன்னா எல்லாத்திலையும் தான். ஆனால் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில காரியங்களுக்கு வெட்கப்படக்கூடாது, வெட்கப்படக்கூடாது என்று மார்க்கம் சொல்லுது. வெட்கப்பட எல்லாத்திலும் வெட்கப்படுங்க, எல்லா காரியத்திலும் நீங்க வெட்கத்தை வளர்த்துக்கணும். எதுல வெட்கப்படக்கூடாதுன்னு கேட்டா கல்வியை தேடிக்கொள்ற விஷயத்துல வெட்கம் கூடாது. உங்களுக்கு தெரியல, தெரியாத ஒன்றை ஒரு ஆள்கிட்ட கேட்கறது கொஞ்சம் வெக்கமா தான் இருக்கும். சைக்காலஜிக்கலா நமக்கு தெரியலன்னு வைங்களேன், தெரியாத கேட்டா அவனு பெருசா நினைக்கிற மாதிரி நமக்கு மட்டம் இல்ல, நம்மள நாலு ஒரு மாதிரி நினைப்பாங்களே வருதுல, வெக்கம் தானே அது. ஒரு விஷயம் தெரியாத ஒன்றை ஒரு ஆள்கிட்ட போய் கேட்கிறோம். பெரிய ஆள்கிட்ட போய் கேட்டா ஒண்ணும் தெரிஞ்சிடாது, சின்ன ஆள்கிட்ட போய் கேட்கணும்னு வைங்க, அவருக்கு தான் தெரிஞ்சிருக்குது. நான் எனக்கு தெரியாத ஒரு விஷயம் ஒரு சின்ன பையனுக்கு தெரிஞ்சிருக்கு, நான் போய் கேட்க நினைக்கிறேன், என்னை வெக்கம் தடுக்குமா தடுக்காதா? என்னை விட ஒரு பெரிய ஆள்கிட்ட போய் கேட்கறதுக்கு வேணா தடுக்காம இருக்கும். என்னை விட ஒரு சின்ன ஆள்கிட்ட போய் இவன்ட்டு போய் நான் கேட்கறதா, இவன்ட்டு நான் கேட்டா என்னைய பத்தி எல்லாரும் என்ன நினைக்குவாங்க அப்படின்னு ஒரு மனசுல சைத்தான் வந்து போட்டான்னு சொன்னா அது அது வெக்கம் தான். அது நாலு பேர் என்ன நினைப்பாங்கிறத நான் தவிர்க்கிறேன். நீ கல்வியில செய்யக்கூடாது. தெரிஞ்சிக்கிற விஷயத்துல நாலு பேர் என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, இது கேவலம் கிடையாது. நாலு பேர் உனக்கு தெரியவில்லை என்று நினைக்கிறார்களே அப்படிங்கிறதுக்காக வேண்டி தெரிஞ்சிக்கிற வழிகளை அடைச்சிடாத, இது வந்து கேட்டுதான் தெரிஞ்சு ஆகணும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவங்க வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்கள்ல வலியுறுத்தி இருக்கிறாங்க. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், நிஅமன் நிசாவு நிசாவுல் அன்சார், பெண்களிலேயே அன்சாரி பெண்கள் தான் மிகச் சிறந்தவர்கள். ஏன் என்று கேட்டால் லம் யம்னஉஹுன்னல் ஹயாவு ஐ யதஃபக்கஹன ஃபித்தீன், மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு வெட்கம் அவர்களுக்கு தடையாக இருந்ததே இல்லை. அன்சாரி பெண்கள் இருக்காங்களே, அவர்களுக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்வதற்கு வெட்கம் தடையாவே இருந்ததில்லை. குறைஷி பெண்கள் ரொம்ப வெட்கப்படுவாங்க, மக்காவுல உள்ள பெண்கள். மதீனா உள்ள பெண்கள் இருக்காங்க பாருங்க, மார்க்க விஷயம்னா உடைச்சு கேட்டுருவாங்க, யாருக்கும் வெட்கப்பட மாட்டாங்க. வெட்கப்படாமல் வந்து எதையுமே கேட்டு இதான் மார்க்கம் அறிந்து கொள்வதற்காக வேண்டி பாடுபடுவார்கள் என்று ஆயிஷா நாயகி சொன்ன செய்தி சஹீஹுல் புகாரியில நீங்க இதை பார்க்கலாம். அதே மாதிரி இப்ப ஒரு அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட வந்து மாதவிடாய் ஏற்பட்ட பிறகு எப்படி குளிக்கிறது என்று கேட்கிறாங்க. ஒரு பெண்ணு ஆணுகிட்ட கேட்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, தண்ணி எடுத்து அழகா ஒழு செஞ்சுக்கிட்டு தலையில ஊத்தி பண்ணி தொடச்சி துப்புரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அந்த குளிக்கிறத விளக்குறாங்க.
விளக்குன உடனே அப்பதான் அதை கேட்டுதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. பாருங்க, இது ஆயிஷா நாயகி அப்பதான் சொல்றாங்க. இது எப்ப சொல்றாங்கன்னு கேட்டா, பொம்பளை வந்துகிட்டு மாதவிடாய்க்கு என்ன மாதிரி நான் குளிக்க வேண்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டு அந்த சட்டத்தை ஃபாலோ பண்றதுக்கு அவங்க விரும்புறாங்கன்னு சொன்னா இவங்களை வந்து வெக்கம் வந்து தடுக்கவே இல்லையே. மார்க்கத்தை அறிஞ்சிக்கிறதுக்காக வேண்டி, மார்க்க சட்டத்தை கேட்கறதுக்காக வேண்டி இப்படிலாம் வந்து கேட்கிறாங்களே என்று ஆயிஷா நாயகி சொன்னது சஹி முஸ்லீம்ல ஐநூறாவது Hadhees ஆக நீங்கள் பார்க்கலாம். அதனால வந்து இது வெட்கத்தை வந்து கல்வி கற்பதில் வந்து நீங்கள் பயன்படுத்திட கூடாது. அதே மாதிரி ஒரு ஒரு அம்மா வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வந்து கேட்கும் போதே பாருங்க என்ன சொல்றாங்க, அவங்க அட்வான்ஸா போட்டுறாங்க. ஒரு பெண்ணு கேள்வி கேட்டு வருது, கேள்வி கேட்க வரும் பொழுது வெக்கப்படக்கூடிய கேள்வி தானே கேட்க போறேன், நீங்க எல்லாம் ஒரு வெக்கம் எல்லாம் கேள்வி பண்ணுவீங்க அப்படின்னு அந்த அந்த கருத்தை உள்ளடக்கி அந்த அம்மா சொல்லுது, சத்தியத்தை பேசுவதற்கு அல்லாஹ் வெக்கப்பட மாட்டான், அதனால நான் சத்தியத்தை கேட்டு வந்திருக்கிறேன், எவன் எவன் வேணாலும் என்ன வேணாலும் நினைச்சிட்டு போ அப்படிங்கிற கருத்தை உள்ளடக்கிட்டு அந்த அம்மா கேட்குது. ஃபஹல் அலல் மர்அத்தி மின் குஸ்லின் இதா தலமத், ஒரு பெண்ணுக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டால் அவள் வந்து குளிக்கிறது கடமையா அப்படின்னு அந்த அம்மா கேட்குது. ஒரு பெண்ணுக்கு ஸ்கலிதம் ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவர் ஸ்கலிதம்னா குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமலேயே அவர்களுக்கு அந்த ஸ்கலிதம் ஆகிறது. அப்படி ஆச்சுன்னு சொன்னா பெண் குளிக்கிறது கடமையா அப்படின்னு கேட்கிறாங்க அந்த அம்மா. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இதா ரஅத்தில் மா, ஸ்கலிதம் விந்து வெளிப்பாடு அவங்கள்ட்ட இருந்து அந்த கூடிய அந்த இச்சை நீர் வெளிப்பட்டுருச்சுன்னு சொன்னா குளிக்கத்தான் வேணும் அப்படிங்கிறாங்க. இப்ப உம்மு சலமா இருக்காங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி, அவங்களும் இருக்கிறாங்க. ஆண்டு தனியா இருக்கும்போது கேட்கல, அவங்க மனைவிலாம் இருக்கும்போது அந்த அம்மா வந்து கேட்குது. அவங்க என்ன செய்யறாங்கன்னா அவங்களுக்கு வெக்கம் ஏற்படுது, இன்னும் இப்படி நாங்க அந்த பொம்பளை வந்துகிட்டு ரசூல்லாட்ட வந்துகிட்டு ஸ்கலிதம் ஏற்பட்டா குளிக்கணுமான்னு ஒரு பொம்பளை வந்து ஒரு ஆம்பளைட்ட கேட்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்க வெக்கப்படுறாங்க. வெக்கப்பட்டுட்டு யார சொல்லலாம், அவ தகத்தலிமுல் மரத்து, உம்மு சலமாவுக்கு இந்த மெசேஜே தெரியல, பெண்களுக்கு ஸ்கலிதம் ஏற்படுமோ அப்படிங்கிறாங்க உம்மு சலமா. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பெண்ணுக்கு ஸ்கலிதம் ஏற்படலைன்னா அவ அவ பெற குழந்தை அவளை மாதிரி ஏன் இருக்குது, அது கூட உனக்கு விளங்கலையாங்கிறாங்க. அவளுடைய அதுவும் சேராதனால ஒரு நேரத்துல வாப்பா மாதிரி இருக்கு, ஒரு நேரத்துல அம்மா மாதிரி இருக்குது. அவளுக்கு எந்த பங்கும் இல்லைன்னா எல்லாம் வாப்பா மாதிரில இருக்கு, பெற குழந்தையெல்லாம் வாப்பா மாதிரில இருக்குன்னு அவள்கிட்ட இருந்து ஒரு ஒரு பார்த்து போய் சேர்ற காரணத்தினால சில நேரத்தில் வந்து அவ மாதிரியே சாடையில் இருக்குது. பெற குழந்தைகள் சிலது அம்மா சாடை, சிலது வாப்பா சாடைன்னு சொல்றோம்ல, இந்த அம்மா சாடை எங்க இருந்து வருதுங்கிற ரசூலுல்லாஹ் கேட்கறாங்க. அந்த பெரிய இருபதாம் நூற்றாண்டுல கண்டுபிடிச்ச விஷயத்த ரசூலுல்லாஹ் அன்னைக்கே சொல்றாங்க. அதாவது பெண்ணுடைய சினை முட்டையும் ஆணுடைய உயிரணுவும் சேர்ந்துதான் ஒரு குழந்தை உருவாகுது. ஆணுடைய விந்து மட்டும் போய் குழந்தை உற்பத்தி ஆக்க முடியாது, பெண்ணுடையது சேரணும். எது மிகைக்குதோ அந்த அந்த டைப் ஒடியாந்துரும். இவனுடைய தன்மையை வந்து மிகச்சிருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தையுடைய குணாதிசயங்கள் தன்மை எல்லாமையும், அவளுடைய இது மிகச்சிருச்சுன்னு சொன்னா அவளை மாதிரியான தோட்டத்துல என்ன செய்யும், அமைஞ்சிரும். அப்ப பெண்ணுக்கு ஸ்கலிதம் ஏற்படாமையா குழந்தை அவளை மாதிரியே வருதுங்கிற என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சலமாவுக்கு வந்து சொல்றாங்க. இதுல பாயிண்ட், இதுல இது புகாரில் நூத்தி முப்பதாவது Hadhees ல நீங்க பார்க்கலாம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு பெண்மணி இப்படி கேட்க, இதெல்லாம் அசிங்கம் எல்லாம் நினைக்க கூடாது. மார்க்க ரீதியா குளிக்கிறது கடமைக்கு தான் கேட்கறாங்க, வேற ஒண்ணுக்கு அவங்க கேட்கல. அவங்க அல்லாட்ட பாவி இல்லாமல் போறதுக்கு குளிக்கிறது, என்னென்ன காரியத்துக்கு குளிக்கணும், எப்படி குளிக்கணும் கேட்டாதான் அவர்கள் இபாதத்து செய்ய முடியும். அந்த மாதிரி விஷயத்துக்கு தான் கேட்கறாங்க. அதுக்காக வேண்டி செக்ஸ் விஷயத்தெல்லாம் போய்கிட்டு கேட்டு இருக்க கூடாது, சும்மா விஷயத்தையெல்லாம். இது மார்க்கத்தோட உள்ள அமல் செய்யறது சம்பந்தமான ஒரு காரியம், அதுக்கு தான் கேட்கறாங்க. அப்ப இது வந்து நீங்கள் சஹீஹுல் புகாரியில நூத்தி முப்பதாவது Hadhees ல பார்க்கலாம். இதே மாதிரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இது பெண்ணுக்கு மாதிரியே பாருங்க. அதாவது ஒரு மனி எதுக்கு இது சொல்லப்படுதுன்னா, பொதுவா மனிதன் இதுலதான் வெக்கப்படுவான். அதாவது அந்த உடல் ரீதியாக இந்த பிரச்சனை இருக்க, ஸ்கலிதமாகுறது, விந்து வர்றது, குளிக்கிற மேட்ரு, இதுலதான் மனுஷனுக்கு பெரும்பாலும் வெக்கம் வரும். மத்தெல்லாம் ஜாஸ்தியா வெக்கம் வராது. அதுலயே வெக்கப்படலைன்னா வேற எதுலயும் வெக்கப்படக்கூடாது. கல்வி கற்றுக்கிற விஷயத்துல, கல்வி கற்கிற விஷயத்துல, மார்க்கத்தை அறிந்து கொள்ற விஷயத்துல வெக்கத்தை அப்படி ஓரம் கட்டி வச்சிட வேண்டியதான். எது தெரியாட்டாலும் கேட்கலாம். இந்த உலகம் உருண்டைன்னு சொன்னீங்களே, உருண்டை நம்ம எப்படி இருக்கிறதுன்னு கேட்கலாம். நாலு பேர் சிரிப்பாங்க. ஏன் அவன் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருப்பான். உலகம் உருண்டைன்னு நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிறவன் இருப்பாங்க ஒரு சபையில. ஒரு ஆளுக்கு உலகம் உருண்டை நம்ப இயலாது. என்ன உருண்டை எப்படிங்க இருக்க இயல, மனுஷன் இருக்க இயல, உருண்டையில் இருக்க முடியுமா இப்படின்னு ஒரு டவுட் வரும். அவர் கேட்டாருன்னு வைங்க, ஐம்பது பேர் ஒரு சிரிக்கும். ஏன்? ஓ, அவருக்கு தெரியல, உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கிறான். இது கேவலம் தானே, வெக்கம் தானே. இதுக்கு வெக்கப்பட்டு கேட்காம இருக்கக்கூடாது. தெரியலன்னா கேட்டு போடு நீ. நான் எவன் என்ன நினைச்சிருப்பேன், திருடுறியா கொலை செய்யறியா, கல்வி தானே கத்துக்கிற, மார்க்கத்தை தானே விஷயத்தானே அறிஞ்சிக்கிற, அறிந்து கொள்வதற்காக வேண்டி இந்த வெக்கம்லாம் படாத. எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு கேட்டா, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அவர்கள் வந்து ஒரு சூடான ஒரு உடல் அமைப்பு, உஷ்ணமான உடல் அமைப்பு கொண்ட ஆளுங்க அவங்க. அவங்களுக்கு என்ன செய்யும்னா, அந்த ஸ்கலிதமாகாம ஈரமாக கசிவு வரும். அந்த இதுல இருந்து, ஆண்குறியில இருந்து அந்த மாதிரி ஒரு அடிக்கடி அவருக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். இது ஏற்படும் போது தொழுகிறதா இல்லையா, அது மாதிரி அவருக்கு அடிக்கடி அந்த ஒரு சங்கடம் ஏற்பட்ட உடனே இதை ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கணுமே, கேட்கறதுக்கு வெக்கப்படுறாரு. ஏன் வெக்கப்படுறாருன்னா, மகளை கட்டிருக்கிறோம், மரும மருமகனா இருக்கிறோம், இதை போய் ரசூலுல்லாஹ்ட்ட வந்து எப்படி கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப வெக்கப்படுறாரு. வெக்கப்பட்டுட்டு மிக்தாது என்ற தன்னுடைய தோழரை கூப்பிட்டு, இந்த மாதிரி எனக்கு அடிக்கடி ஏற்படுது, அடிக்கடி அந்த அந்த இச்சை நீர் வெளிப்பட்டுக்கிட்டே இருக்குது, விந்து அல்ல, இது மாதிரி ஒரு கசிவு மாதிரி வரும் பொழுது குளிக்கணுமா என்னன்னு தெரியல, நீ ரசூலுல்லாஹ்ட்ட எனக்காண்டி கேளு அப்படிங்கிறாரு. ரொம்ப வெக்கப்படுற ஆளுக்கு வேற ஆளை விட்டு கேட்டுக்கலாம், அது வேணா இதுல வழங்கிக்கலாம். அவர் மிக்தாது போய் கேட்கிறாரு, இப்படி ஒருவருக்கு ஏற்பட்டால் என்ன செய்ய வேண்டும்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதுக்கு வந்து கால ஃபீஹில் உலு, அதுக்கு ஒழு செஞ்சா போதும், குளிக்க வேண்டியது இல்ல, கழுவி விட்டுட்டு என்ன செய்ய வேண்டியதான், ஒழு செஞ்சுக்கிற வேண்டியதான், விந்து வெளிப்பட்டாதான் குளிக்கணுப்பா அப்படின்னு சொல்லி குளிக்கணுமா ஒழு செய்யணுமான்னு ஒரு சட்டத்துக்கு தான் கேட்கிறாரு, வேற ஒரு அசிங்கத்துக்கு கேட்கல. நான் தொழுகணும், குளிச்சுட்டு தான் தொழுகணும்னா ஒரு நாளைக்கு எட்டு தடவை குளிக்க வேண்டி வந்துடும். இந்த மாதிரியான ஒரு உடலமைப்பு பெற்றவனா நான் இருக்கிறேன், அதனால நான் குளிக்கணுமா என்ன, குளிக்க வேணாம்னு ஒழு செஞ்சுக்க, கழுவிட்டு ஒழு செஞ்ச மாதிரி தொழுவு அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு புகாரியில இருநூத்தி அறுபத்தி ஒன்பதாவது Hadhees ல பார்க்கலாம், நூத்தி எழுபத்தி எட்டுல நீங்க பார்க்கலாம், நூத்தி முப்பத்தி ரெண்டாவது Hadhees ல பார்க்கலாம். இதுல எல்லாம் வந்து கல்வியை கற்றுக்கொள்வதற்காக வேண்டி வெட்கப்படுறது இல்ல, வெட்கப்படலன்னு விளங்குது. இதெல்லாம் வந்து உடல் ரீதியான பிரச்சனை. அது விந்து வர்றது, அது வர்றது, இது வர்றதெல்லாம் காற்று பிரிகிறது கூட கேட்க உங்களுக்கு.